ஐயோ, வாட்டர் பைப்பு லீக்கா இருக்கும் போல் இருக்கே.
அன்றெல்லாம் கன்றுக்குட்டிகளோடு கன்றுக்குட்டியாய் துள்ளி திரிந்து கொண்டிருந்தேன். அந்த பிஞ்சு இதயத்தில் ஏற்பட்ட கீறல்கள் இன்றும் வடுக்களாய் என்னை உறுத்துகின்றன. கண்ணாடியாய் பிரதிபலிப்பாய் என்னை பயமுறுத்துகின்றன. என் நினைவுகளில் மீண்டும் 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 மீண்டும்.
டே முத்து, உன் சவள கண்ணூட்டி வெட்டியாந்தோட்டத்துல பருத்தி பெஞ்சிருச்சு. அவன் கட்டி போட்டு உத உத வச்சிட்டான். உன் சின்னத்தா கொம்பனோட தேடி பார், அத பார்.
மங்காத்தா மங்காத்தா, அவனை பிடி, சீக்கிரம் பிடி, விட்டுறாத, பிடி. என்ன ரொம்ப இது பண்ற? திமிரு உனக்கு ரொம்ப ஜாஸ்தியா வந்துருச்சு. நில்லுடா சும்மா. டேய் பாவி, நாசமா போறவனே. நில்லுடா, நில்லு. அனாதி பையமான நில்லு. மூணு நோட்டு முழுசா கொடுத்து வாங்குற மாட்டேன், முதலெல்லாம் ரத்தம் வர மாதிரி வச்சுட்டியாடா. நில்லுடா, ஓட்டிட்டு வந்த மாட்டேன். ஒழுங்கா மேய்க்க தெரியல உனக்கு. எருமாட்டு சவாரியா கேக்குத? நில்லுடா. எவ்வளவு இருக்க மாட்டாம ஊர் மேல போய் பெத்து என் தலையில கட்டிட்டு போயிட்டா உயிரை வாங்கிட்டா தெரியல. உன்னை நான் நாரா உரிக்கிறேன். இருடா, இரு. மோசமா போறவனே, கொள்ளையில போறவனே, வேலையில போறவனே, மாட்டு கொண்ட பாரு. மோசமா போறவன். போறியாடா போ, நாட்டுமா நெருமோலமா போ. இனிமே சோறு தண்ணிக்கணும் வீட்டு பக்கம் வந்துடாத. ஆமா.
புள்ளையோ பாவம், சாப்பிட்டு மூணு நாள் ஆயிடுத்துன்னா.
டேய் அம்பி, பார்த்து அவசரப்படாத, விக்கிக்க போடுறது முள்ள சாப்பிட.
வேணா வயிற்றுக்கு வேணா ஏதாவது போட்டுடுவோம். கடகண்ணிக்கு போயிண்டு மாட்டு தொழுவத்தை பார்த்துண்டு இங்கேயே இருந்துட்டு போகட்டுமே.
பேச அன்று போட்டோம், நானும் வேணாங்கிறேன், இருக்கட்டும்.
அம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆறுது. அப்பா, நான் போயிட்டு வரேன். பாத்து போடிமா.
பத்திரம் பத்திரம்.
சரிம்மா. இந்தா கையலம்பிக்கோ. பாத்து மேல தெரிச்சிட்டு போற. ம் அம்பி, கோவிலுக்கு போயிட்டு வரேன், ஆத்த பாத்துக்கோ.
சரி மாமி.
பங்கஜம் வந்தா காப்பி போட்டு சாப்பிட்டுக்க சொல்லி நீ வாங்கி சாப்பிட்டுக்கோ.
ம்
ஏழு மணிக்குள்ள வந்துருவேன். வாச கதவை சும்மா சாத்திட்டு போறேன், பாத்துக்கோ.
சரி
புது தோண்டிடா, அடிபட்டு நெசுங்கிட போறது.
சரி மாமி.
எதிலே நோக்க அலட்சியம் தாண்டா. மாச மாசம் நிக்காம வேலையை பாரு.
அக்கா, அம்மா பால் காய்ச்சி வச்சிருக்காங்க, வந்தவுடனே உன்னை காப்பி போட்டு குடிக்க சொன்னாங்க.
அம்மா எங்க போயிருக்கா?
கோயிலுக்கு.
அம்மா எங்க போயிருக்கான்னு சொன்ன?
அதான் சொன்னனே கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு.
டேய் முத்து, அம்மா எப்ப வருவா?
ஏழு மணிக்குள்ள வரதா சொல்லிட்டு போனாங்க.
இங்க வாயே, பரண் மேல இருக்கிற சக்கரை டப்பாவை கொஞ்சம் எடுத்து தரியா?
என்னக்கா?
இந்த கொக்கியை கொஞ்சம் மாட்டி விடுறியா?
பையனும் நல்லா இருக்கேன், ஆனா பிஏ ஃபெயிலுங்கிறாங்களே.
நீங்க கூட தான் பிஏ ஃபெயில். நான் கல்யாணம் பண்ணிக்கலையா?
ஐயோ, என்ன விடுறா சனியனே. பாத்தீங்களாப்பா, இவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா? அப்பா, எந்த கொலங்கோத்திரன்னு கூட பாக்காம உங்க சொந்த மகனாட்டம் வளர்த்தீங்களே, அவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா? யாரும் இல்லாதப்பவா பாத்து கைய பிடிச்சு நான் என்ன செய்வேன்ப்பா? ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என் உடம்பெல்லாம் நடுங்கிறதே.
அதிகார பயலே, உனக்கு பசிக்கு சோறு போட்டதுக்கு இப்படி ஒரு அபச்சாரமா?
ஐயோ, உங்க வீட்டுக்கே ரெண்டு நினைச்சே நீ நல்லா இருப்பியா பாவி?
இல்ல, உன்னை புள்ள மாதிரி நினைச்சுன்றது பாவி.
இல்ல இல்ல,
நெஞ்சிலேயே பழுத்தவன் எனக்கு தெரிஞ்சிருந்தா ஆத்துக்குள்ள சேர்த்தே இருக்க மாட்டேன்டா பாவி.
அடிக்காதீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது.
பேசாத.
எனக்கு தெரியாது.
நீ பேசாதடி.
ஐயோ, அடிக்காதீங்க,
உன்னை கொலையே பண்ண கூட பாவம். ஆத்த விட்டு ஒழிஞ்சு போ.
என்ன விட்டுருங்க.
நீங்க வர்ற ஆத்திரத்துக்கு.